வணக்கம். கடந்த நாலு நாட்களா விடுதியில தங்கி நிற்கிறபடியா வளமையான செயற்பாடுகள் தான். எழும்புறது, போறது, காலையில ஒரு நல்ல காலை உணவு, அதோட ஒரு கொஃபி, அதுக்கு பிறகு வீடு பார்க்க போறேன்னு சொல்லி இப்ப கடந்த மூணு நாளா இதுதான் வளமையான செயற்பாடு. நோர்வேக்கு வந்ததுல இருந்தே காலநிலையும் நல்லா இல்ல, குளிரும் மழையும் மாறி மாறி இருக்குது. வெயில காணவே இல்லை கடந்த நாலு நாட்களாக. நோர்வேல இருந்து கொண்டு நீங்க வெயில் எப்படி எதிர்பார்க்கலாம் என்று நிற்கிறது விளங்குது. சனியும் ஞாயிறுமா ஆறு வீடுகள் போய் பார்த்தாச்சு. அதுல ஒரு வீடு பிடிச்சிருந்தது. ஆனா அதுக்கான பதில் இன்றைக்கு தான் தெரிய வரும். போய் பார்க்கிற வீடுகளை எல்லாம் காணொலியா எடுக்க முடியாது. அதால எந்த வீட்டு காணொலியும் இதுல இல்ல. நோர்வே விட்டு இலங்கைக்கு போக முன்னம் வசித்த அதே பிரதேசத்துல வீடு வேணுமென்றபடியா தான் வீடு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. இல்ல வேற இடங்கள்லன்னு சொல்லி சொன்னா இலகுவாக வீட்டை எடுத்துடலாம். இதுதான் அந்த பிரதேசம். இந்த பிரதேசத்துல தான் கடந்த ரெண்டரை வருஷமா நாங்க வாழ்ந்த நாங்கள். இந்த இடமும் எங்களுக்கு நல்லா பரிச்சயமான இடம், பிடிச்ச ஒரு இடம். அதால திரும்பவும் இங்கேயே வீடு வேணுமென்றதுதான் விருப்பம். அந்த விருப்பம் நிறைவேறுமாண்டு இன்னும் ஒரு சில மத்தியாலங்கள்ல தெரியும். அடுத்த காணொலியில நான் உங்களுக்கு அதை பற்றி சொல்றேன். அது வரைக்கும் நன்றி.